கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்நாட்களில் நாம் பார்க்கும்போது நட்சத்திரங்களைப் போல பிரகாசித்த தேவனுடைய ஊழியக்காரர் விழுந்து கொண்டு இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். சிலர் ஆலோசனை சொல்லுகிறார்கள், அவர்களைப் போல நாமும் இருந்தால் நாமும் விழுவோம், அதனால் அவர்களுடைய சுபாவம் நமக்கு வேண்டாம் என்று ஒரு எச்சரிப்பான வார்த்தையை பதிவிடுகிறார்கள். அதற்காக நான் தேவனை துதிக்கிறேன். அவருடைய ஊழியமும் ஆசீர்வதிக்கப்படுவதாக. அவர்களுடைய குறைகளை வேறு யாராவது நமக்கு சொல்லவில்லை என்றால் நமக்கு தெரியாது, நாமளும் அந்த வலைக்குள் சிக்கி மறுபடி இந்த மாதிரி ஒரு ஆளாக ஆகக்கூடாது என்பதற்காக தான் அநேகர் சொல்லுகிறார்கள். சிலர் நினைக்கிறாங்க, இதெல்லாம் நீங்க பப்ளிசிட்டி பண்றீங்க, ஒரு ஊழியக்காரனை பற்றி நீங்க அசிங்கப்படுத்துறீங்க, விழுந்து போனா ஓகே, அவன் விழுந்து போனானோ விழலையோ அவனுடைய கதை எப்படியோ இன்னும் யாருக்கும் தெரியாது. உண்மைதான், அப்படியே தலைமறைவாக இருக்கிறார் தம்பி John Jebaraj. அவருடைய சபைக்கு வந்த ஆயிரம் விசுவாசிகளுடைய நிலவரம் என்ன ஆகும்? அவர்கள் அதை பார்த்து விழுந்து விடக்கூடாது, பின்மாறி போய்விடக்கூடாது. அவரே அப்படி செய்து விட்டாரே, எங்களுக்கு வழிகாட்டியே அப்படி செய்து விட்டாரே இந்த ஆயிரம் விசுவாசிகள் இடறி போனார்களானால் உங்களையும் என்னையும் தேவனாய் கர்த்தர் கணக்கேற்பார். நாம் சொல்லணும், ஜனங்களுக்கு சொல்ல சொல்வதற்காகவே இப்படிப்பட்ட சோசியல் மீடியா தேவன் நமக்கு தந்தார் என்று சொல்லலாம். ஆனால் இந்த சோசியல் மீடியா மூலமாக தேவனுடைய வார்த்தையை நாம் பரப்பலாம். தேவனுடைய ஜனங்கள் வீட்டில் இருந்தவாறு கேட்டு தன்னைத்தானே பாதுகாத்து கொள்ளலாம் ஆவிக்குரிய ஜீவியத்தை. கொரோனா நேரத்துல இந்த சோசியல் மீடியா எவ்வளோ பயனுள்ளதாக இருந்தது என்று உங்கள் எல்லாருக்கும் தெரியும், சொல்லணும்னு அவசியம் இல்லை. இந்த சோசியல் மீடியா மூலமா எத்தனையோ பரிசுத்தவான்கள் பாதுகாக்கப்பட்டிருக்கிறாங்க, விசுவாசிங்க பாதுகாக்கப்பட்டிருக்கிறாங்க. சொல்ல வேண்டிய எச்சரிப்பான வார்த்தையை சொல்லிதான் ஆகணும். இல்லைன்னா தேவன் உங்களையும் என்னையும் கணக்கேற்பார்.
அந்த ஆயிரம் விசுவாசி மாத்திரமல்ல, தம்பி ஜான் ஜெபராஜுடைய பாடல் கேட்ட ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலுமே எந்தெந்த சபைகளில் அவருடைய பாடலை பாடுகிறார்களோ பாடினார்களோ ஒவ்வொருத்தருடைய சபைகளிலும் ஜனங்கள் இடறுவதற்கு காரணமா இருக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில நாம் சொல்லியே ஆகணும். ஆனா நான் செய்கிற ஒரே ஒரு வெளிப்பாடு, ஜனங்கள் இடறி போய்விடக்கூடாது. தம்பி ஜான் ஜெபராஜுடைய பாடலை கேட்கிற பாடின ஒவ்வொருத்தரும் தேவனுடைய ராஜ்யத்தில் காணப்படணும். அந்த ஒரு நோக்கத்தோடு தான் நான் சொல்ற ஒவ்வொரு வார்த்தையும் நானா பேசல, எனக்குள்ள இருக்கிற பரிசுத்த ஆவியானுடைய ஏவுதலின்படி நான் உங்களுக்கு சொல்றேன். தேவ ஆவியானவர் உங்களுக்கும் எச்சரிக்கிறார், எனக்கும் எச்சரிக்கிறார். நாம் இடராமல் தேவனை மாத்திரம் பார்த்து ஓடி ஒரு ஜெயமான ஒரு ஜீவியத்தை காத்துக்கொள்வது எப்படி என்று நான் உங்களுக்கு சில வார்த்தைகளை முன்பாக வைக்க விரும்புகிறேன். பின்மாறி போன யூதாசையும் இன்னும் லெனின், ஜான் ஜெபராஜ், அலெக்சாந்தர், ஜெயங்கொண்ட பரிசுத்தவான்கள் எத்தனையோ பரிசுத்தவான்கள் இருக்கிறாங்க வேத புத்தகத்துல. கற்றுக் கொடுத்த, ட்ரைனிங் கொடுத்த ஒரு போதகர் பற்றி நான் என்று உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். அவர் எப்படி ஒரு ஜெயலாளியாக மாறினார், தன்னுடைய ஓட்டத்தை எப்படி ஒரு ஜெயமாக ஓடி முடித்தார் என்பதை நான் உங்களுக்கு மூன்று விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். அவரை பற்றி சாட்சி சின்ன ஒரு கிளிப் போட முடிஞ்ச அவங்களுக்கு போட்டு காமிக்கிறேன்.
வாழ்வில் நான் கண்டதான ஒரு காரியம், அவர் மிகவும் தாழ்மையும் எளிமையும் உள்ளவராக வாழ்- வா- உள்ளவராக இருந்தார்.
He was a man of prayer and faith.
இவர் ஜெபிக்கிற மனிதனாகவும் விசுவாசம் உள்ள ஒரு புருஷனாக இருந்தார்.
The Brixton
என்ற இரண்டும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஏன் அவர்கள் விழுந்து போனார்கள், எப்படி இவர்கள் ஜெயமாக ஓட்டத்தை முடித்தார்கள்? அந்த போதகர் யாருன்னா பாஸ்டர் டி தாமஸ், டிபிஎம் ஸ்தாபனத்தில் முன்னாள் சீஃப் பாஸ்டரா இருந்த ஒரு தேவ மனிதர். அவர் இந்த வாழ்க்கையில எப்படி ஜீவித்தார் என்று நாங்கள் கண்கூடாக பார்த்தது. நான் பொய் சொல்லலை, கண்கூடாக பார்த்தது. அநேக பரிசுத்தவான்கள் இப்பொழுதும் அவரை பற்றி சொல்லுவார்கள். முதல் முத அவருடைய வாழ்க்கையில காணப்பட்டது என்னன்னா ஜெப ஜீவியம். அததான் இயேசு என்ன சொல்றாருன்னா, யோவான் பதினைந்தாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்துல, நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள், ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான், என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது. இந்த தெய்வ மனிதனுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட ஒரு அனுபவத்தை நாங்கள் பார்த்தோம். தேவனோடு கூட இருக்கிற அனுபவம். ஒரு திராட்சை செடி கொடியோடு எப்படி இணைந்திருக்கிறதோ அதே போல தன்னுடைய வாழ்க்கையை தேவனோடு இணைந்தவராக அவர் காணப்பட்டார். அதிகமாக ஜெபிக்கிற ஒரு தேவ மனிதனாக காணப்பட்டார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, நம்முடைய வாழ்க்கையில ஒரு ஜெப ஜீவி இருக்குமானா எக்காரணத்து கொண்டும் நாம் எந்த சூழ்நிலையிலும் நாம் மேல வர முடியும். ஆனா இந்நாட்கள்ல அநேக தேவனுடைய பிள்ளைகள் ஊழியத்துல பிஸி ஆன உடனே அவங்க ஜெபம் பண்றது இல்லை, தேவனுடைய சமூகத்துல இருக்கிறது இல்லை. அதையும் இந்த ஆறாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. ஒருவன் என்னில் நிலைத்திராவிட்டால் வெளியே எரியுண்ட கொடியை போல அவன் எரியுண்டு உலர்ந்து போவான். அப்படிப்பட்டவைகளை சேர்த்து அக்கினியிலே போடுகிறார்கள், அவைகள் எரிந்து போ. பாருங்க, இப்போ நம்ம தம்பி ஜான் ஜெபராஜை பற்றி உங்களுக்கு தெரியும். அவர் ஜெபித்தாரோ ஜெபிக்கலையோ அது எனக்கு தெரியாது. ஆனா அவருடைய வாழ்க்கையில ஒரு நாளாவது பனிரெண்டு மணி நேரம் ஜெபம், எட்டு மணி நேரம் ஜெபம், மூணு மணி நேரம் ஜெபம், ஆஹ் அந்த ஜெபத்துல அட்டன் பண்ணதாக நான் இதுவரை ஒரு வீடியோ பார்க்கல. ஒரு உதாரணமா நீ மோகன் சன்னனை பாருங்க. அவர் எத்தனையோ வீடியோவில் எத்தனையோ ஜெபங்கள்ல பன்னெண்டு மணி நேரம் ஜெபம், இருபத்தி நாலு மணி நேரம் ஜெபம், எட்டு மணி நேரம் ஜெபம். அவ்வளோ பெரிய ஒரு தேவ மனிதங்க இப்பவும் இருக்கிற நீங்க பார்த்து கொண்டிருக்கிறீங்க. ஹல்லேலூயா. அந்த தேவ மனிதன் எட்டு நான் ஒருக்கா கன்னியாகுமரியில வந்துருந்தாங்க, பன்னெண்டு மணி நேரம் ஜெபம் நினைக்கிறேன். சாயந்தரம் ஆறு மணில இருந்து காலை மறுநாள் காலையில ஆறு மணி வரை பன்னெண்டு மணி நேரம் ஜெபத்துக்கு அவர் ஃபர்ஸ்ட் ஆள வந்து உட்கார்ந்துருந்தாருங்க. ஆறு மணிக்கு முன்னாடி வந்துட்டார். நான் பார்த்தேன், அந்த மீட்டிங்ல அட்டன் பண்ணோம்.
அவ்வளவு ஒரு தெய்வம், பெரிய ஒரு தெய்வ மனிதன். இப்படிப்பட்ட ஒரு ஜெபம் அவருடைய வாழ்க்கையில இல்லவே இல்லை. அவர் எப்பொழுதும் வீட்டுக்கு வந்த பிறகும் அதிகமா மியூசிக், ஃபுல் பிஸி மியூசிக், என்ன மியூசிக் பண்ணலாம், என்ன பாட்டு பண்ணலாம், அந்த டேலண்ட், அந்த திறமையே வளர்க்க முயற்சித்தாரே ஒழிய அவர் கொடுக்கப்பட்ட அந்த திறமையே வளர்ச்சிக்க முயற்சித்தார். ஆனா தேவனுடைய கிருபையை காத்துக்கொள்ள அவர் முயற்சிக்கல. தேவன் கொடுத்த கிருபை அல்லாமல் நம்முடைய திறமைகள் ஒன்றுமே இல்லை. அதை அவர் புரிந்து கொள்ளாமல் போயிட்டார். இந்த கருமையான தேவனுடைய பிள்ளை, இந்த வாழ்க்கையில அதிகமா ஜெப ஜீவி இல்லாதபடினால இப்ப அவர் ஒதுங்கி இருக்கிறார், மறைந்திருக்கிறார். அதே போல எத்தனையோ பேர் தேவனுடைய சமூகத்துல இல்லாத தேவனுடைய ஜனங்கள் எத்தனையோ பேர் பின்மாற்றத்திற்கு காணப்படுகிறார்கள். கிறிஸ்துவை விட்டு கிறிஸ்துவே அல்ல, கிறிஸ்து இல்லை, தெய்வமே இல்லை என்று சொல்லி மறுதலித்து அவங்க விட்டு வந்ததையே தொழுது கொள்ள போயிருக்கிறார்கள். எத்தனையோ பேர் பார்க்க முடியும். காரணம், கிறிஸ்துவோடு கூட இருக்கிற ஒரு அனுபவம் அவரிடத்துல இல்லை. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, நாம் காத்து கொள்ளப்பட வேண்டும் என்றால் அதிக நேரம் தேவனுடைய சமூகத்துல இருங்க. வாரம் ஒரு முறையா பன்னெண்டு மணி நேரம், மாசம் ஒரு முறையா, குறைந்த மாசம் ஒரு முறையா பன்னெண்டு மணி நேரம் ஜெபம் பண்ணுங்க. தேவனுடைய சமூகத்துல உட்கார்ந்து பாருங்க. அந்த ஜெபம்தான் நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த டேலண்ட், இந்த தாளந்த பெருக செய்ய அவர் உதவி செய்ய பாருங்க. அவருடைய உதவி இல்லாம நம்மள ஒன்று செய்ய முடியாது. அதை மாத்திரம் புரிந்து கொள்ளுங்க. அதை மாத்திரம் புரிந்து கொள்ளணும். அவருடைய தேவனுடைய கிருபை இல்லைன்னா ஒன்று செய்ய முடியாது. நமக்கு படித்திருக்கலாம், படிப்பு திறமை இருக்கலாம், மியூசிக் திறமை இருக்கலாம், பாட்டு திறமை இருக்கலாம், பேச்சு திறமை இருக்கலாம், அழகு இருக்கலாம், எல்லாம் இருக்கலாம். ஆனா அவருடைய கிருபை இல்லைன்னா கடைசி மட்டும் நிலைத்திருக்க முடியாது. இந்த கருமையான தேவனுடைய பிள்ளை, அவருடைய கிருபை வேணும்னா கடைசி மட்டும் அவருடைய இயேசுக்கு பின்னாக ஓடணும்னா அவருடைய சமூகத்துல இருக்க கற்றுக் கொடுங்க. அவருடைய சமூகத்துல நீங்க இருந்தீங்கன்னா நீங்க கடைசி மட்டும் பாதுகாத்து கொள்ளப்படுவீங்க. அந்த பாஸ்டர் டி வி தாமஸ் அவரை சொன்னேனே, காலையில் அனுதினம் காலையில் மூன்று மணிக்கு எழுந்துருவார். மூன்று மணிலிருந்து அஞ்சு மணி வரை ஜெபம் பண்ணுவார். மறுபடி ஆறு மணிலிருந்து ஒன்பது மணி வரை ஜெபம் பண்ணுவார். டெய்லி அவருடைய ஜெபம். தேவனுடைய கிருபையில நாம் நிலை நிற்கணும்னா வேதத்தை வாசிக்கணும், தியானிக்கணும், ஜெபிக்கணும். அப்பா உடைய கிருபை வேணும் கேட்கணும். இந்த கிருபை இல்லைன்னா ஒன்று செய்ய முடியாது. அவருடைய கிருபை இல்லைன்னா ஒன்று செய்ய முடியாது. இதை புரிந்து கொள்ளுங்க. இந்த கிருபை, ஜெபம், முழங்கால். இரண்டாவது, அந்த தெய்வ மனிதனை போல நாமும் ஜெயமாக ஓட்டத்தை ஓடி முடிக்க என்ன செய்யணும்னா, நம்முடைய வாழ்க்கையில தாழ்மை மிக அவசியம். தாழ்மை. நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன், மோகன் சிலாசஸ் அண்ணனை பற்றி சொல்லியிருக்கிறேன். அவர் பப்ளிக்கா மன்னிப்பே கேட்பார். பப்ளிக்கா மன்னிப்பு கேட்பார். ஏதாவது உங்களுக்கு வருத்தம் ஆயிருக்குன்னா மன்னிச்சிடுங்க, I very sorry அப்படிம்ப சொல்லியிருக்கிறார் இல்லையா? அதே போல பாஸ்டர் டி வி தாமஸ் ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி மூணுல தான் சென்னையில கன்வென்ஷன் நடந்துட்டு இருக்கும்போது பயங்கரமா மழை, எல்லாரும் தங்குவதற்கு ரெடி பண்ண முடியல, ஆயத்தம் பண்ண முடியல. அப்போ அவர் அதுல இன்டர்நேஷனல் கன்வென்ஷன், அவர் அதுல எல்லாரும் முன்னாடி மன்னிப்பு கேட்கிறார், என்னை மன்னிச்சிடுங்க, என்னுடைய வாழ்க்கையில தான் ஏதோ குறைவு இருக்கு, நான் அதை சரியா உங்களுக்கு ஆயத்தம் பண்ண முடியல, இந்த ஒரு வருஷம் எப்படியாவது நீங்க அட்ஜஸ்ட் பண்ணி உட்கார்ந்துடுங்க அங்க எங்குமா, கர்த்தர் சித்தமான அடுத்த வருஷம் எல்லாம் ஏற்பாடு பண்ணிடலாம். பப்ளிக்கா மன்னிப்பு கேட்டார். அவ்வளோ பெரிய ஒரு தாழ்மையான ஒரு மனுஷன் பாஸ்டர் டி வி தாமஸ். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, இந்த தாழ்மையை தேவன் எதிர்பார்க்கிறார். இயேசுக்கு இருந்த தாழ்மை. அதே இது நீங்க John Jebaraj எடுத்து பாருங்க, எத்தனை பேர் ஆலோசனை கொடுத்தாங்க, ஆலோசனை ஏற்றுக்கொண்டாரா? போடா கொய்யா அப்படின்னார் இல்லையா? ஆலோசனை சொன்ன மனுஷன் போடா கொய்யா அப்படிங்கிற. இதெல்லாம் அவர் வயசு என்ன, அவர் வயசு என்ன? இந்த ஏஜுக்காக கொஞ்சம் மரியாதை கொடுக்காண்டாமா?
ஏன்னா அப்படிப்பட்ட மனுஷன் தான் பாதுகாத்து கொள்ளப்பட முடியும். மன்னிக்க மன்னிக்கும் தெரியணும், மன்னிப்பு கேட்கவும் தெரியணும். அப்படிப்பட்ட மனுஷன் தான் தெய்வ மனுஷன். அப்படிப்பட்ட மனுஷனுக்குள்ளதான் தேவன் தாழ்மை கொடுத்திருக்கிறான்னு அறிந்து கொள்ள முடியும். பாருங்க, இயேசுனுடைய தாழ்மை பாருங்க, கீழ்ப்படிதல். தாழ்மைக்கு அடையாளம் கீழ்ப்படிதல். பிலிப்பியர்ல வாசிக்கும் போது உங்களுக்கு தெரியும், பிலிப்பியர் இரண்டாவது அதிகாரம் ஏழாவது வசனமோ எட்டாவது வசனமோ, தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயலானார். அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார். ஒரு மனுஷன் ஏதாவது ஒரு ஆலோசனை கொடுக்குறாங்கன்னா என்ன செய்யணும்? சரிங்க, ஏற்றுக்கொள்ள ஒரு மனப்பான்மை வேணும். ஏன் ஏற்றுக்கொள்ள முடியல? ஒரு தவறுதலா பேசிட்டீங்க, அப்படி பேசக்கூடாது சொன்னா, சரி தம்பி, சரி அண்ணாச்சி, சரிங்க ஐயா, என்னை மன்னிச்சிடுங்க, ஒரு வார்த்தை பேச பாடிங்க, அந்த வார்த்தை சொல்லி பாருங்க, உங்களுக்கு இன்னும் கிருபை மேல் கிருபை தருவார். ஒருவேளை உங்க பார்வைக்கு அது தப்பா இருக்காது, கேட்கிறவங்க பார்வைக்கு தப்பா இருக்கலாம். யாராவது அட்வைஸ் கொடுப்பாங்க, ஓகே உங்களுக்கு தவறுதலா இருக்குமானா மன்னிச்சிடுங்க. மன்னிப்பு கேட்கிற தப்பே இல்லைங்க. நான் ஒன்றும் குறைஞ்சு போக மாட்டேன், நம்மளுடைய சொத்துக்களை ஒன்றும் அபகரிக்கப்படாது. மன்னிப்பு கேட்கறதுனால நான் ஒன்றும் குறைஞ்சு போக மாட்டேன். நம்முடைய சொத்துக்கள் நம்மகிட்ட தான் இருக்கும். சொத்து ஒன்றும் பிசாசு எடுத்துக்கொண்டு போக மாட்டான், தேவனை எடுத்துக்கொண்டு போக மாட்டேன். இன்னும் அதிகமான சொத்தை தான் தருவாரே ஒழிய ஒன்றும் உங்களுடைய ஆஸ்திகள் ஒன்றும் குறைஞ்சு போகாது, அந்தஸ்து குறைஞ்சு போகாது. மன்னிச்சிடுங்க, சரிங்க, நான் அப்படி பேச முயற்சி பண்றேன். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை ஜான்சனோ தம்பி John Jebaraj அட்வைஸ் கொடுக்குறாங்க, பிரதர் நீங்க அப்படி பேசாதீங்க, எனக்கு எல்லாம் தெரியும். முடிஞ்ச அந்த வீடியோஸ் கிளிப் நான் உங்களுக்கு போட்டு பா போடுறேன். எனக்கு எல்லாம் தெரியும், அந்த படி படிச்சு இந்த படி படிச்சிருக்கிறேன். எவ்வளவு துக்கமான விஷயம் பாருங்க. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, ஏன் ஏற்றுக்கொள்ள எல்லாமே பாருங்க. இப்போ இந்த கிளாஸு உங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். தண்ணியில நிறைஞ்சிருக்கு, தண்ணி நிறைஞ்சிருக்கு. நிறைஞ்ச இடத்துல தண்ணி ஊத்துனா என்னாகும் பாருங்க, கீழே சிந்துது, கீழே சிந்துது. எனக்கு எல்லாமே தெரியும், எனக்கு எல்லாம் தெரியும், அந்த எண்ணம் இருக்கு பாருங்க. அவங்களுக்கு என்ன சொன்னாலும் அவங்க ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அந்த தாழ்மை மனப்பான்மை வர வர ஆ சரி சரி சொல்லவே மாட்டாங்க. ஏதாவது சாக்கு போய் சொல்லி, ஏதாவது பொய் சொல்லி, அப்படி இப்படி சொல்லி அதை மூடி மறைக்க தான் பார்ப்பாங்களே ஒழிய ஒரு போதும் அவங்க ஒத்துக்கிட மாட்டாங்க. சரின்னு சொல்ல மண்ணு கேட்க மாட்டாங்க. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, ஏன் உள்ள நிறைஞ்சிருக்கு, எல்லாரும் தெரியும், எல்லாம் தெரியும், நிறைஞ்சிருக்கு. நீ என்ன கொடுத்தாலுமே வாமிட் தான் பண்ணுவாங்க, உள்ள போகாது. இந்த கருமையான தேவனுடைய பிள்ளை, நம்முடைய வாழ்க்கையில அப்படி இருக்கக்கூடாது. இப்படிப்பட்ட தெய்வ மனுஷனை போல எத்தனையோ தெய்வ மனுஷங்களை பற்றி சொல்லலாம். தாழ்த்தின தேவனுடைய மனுஷர்களை பற்றி, பெருமையாய் விழுந்து போன எத்தனையோ எத்தனையோ மனுஷர்களை பற்றி வேத புத்தகத்திலிருந்து எடுத்து சொல்லலாம். நேரம் இல்லை. அடுத்தாப்புல இன்னொரு விஷயம், மூணாவது ஒரு விஷயத்தை நான் சொல்லி முடிக்க விரும்புகிறேன். பரிசுத்தம். பரிசுத்தம் எபிரேயர் பன்னெண்டு பதினாலு வாசிக்கவங்க எல்லாம் தெரியும். பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிப்பதில்லை. நம்முடைய வாழ்க்கையில் பரிசுத்தம் ஒரு நோக்கமாக இருக்கணும். தேவன் நம்மளை பரிசுத்தத்திற்காகவே அழைத்திருக்கிறார். அந்த ஒரு நோக்கத்தோடு நாம் ஓடணும். அசுத்தத்திற்காக நம்ம அழைக்கல. ஒவ்வொரு ஊழியக்காரரும் ஒவ்வொரு சபை விசுவாசிகளுமே பரிசுத்தத்துக்காக தேவன் நம்ம அழைத்திருக்கிறார் என்ற எண்ணத்தோடு ஓடுங்க. சபைக்கு போகிற யாரா ஆணா இருந்தாலும் சரி, பெண்ணா இருந்தாலும் சரி, பரிசுத்தத்துக்காக தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். நான் பரிசுத்தத்தின் மேல் பரிசுத்தமாகணும், இயேசுவை போல பரிசுத்தமா மாறணும். அந்த ஒரு நோக்கத்தோடு சபைக்கு போங்க. இந்த கருமையான தேவனுடைய பிள்ளை, எல்லா ஊழியருமே பரிசுத்த சிந்தையோடு தேவனை ஆராதிப்போம். அப்பொழுதுதான் தேவனை தரிசிக்க முடியும். அவர் சீக்கிரமா வரப்போகிறார். இதோ நான் சீக்கிரமா வருகிறேன், அவனுடைய கிரியைகளுக்கு தக்க பலன் என்னோடு கூட வருகிறது. நீங்கள் பரிசுத்தமா இருப்பீங்கன்னா அவரோடு கூட எடுத்துக்கொள்ளப்படுவீங்க. நாம் பரிசுத்தமா இருப்போமானா அவரோடு கூட எடுத்துக்கொள்ளப்படுவோம். இந்த கருமையான தேவனுடைய பிள்ளை, இந்த வேத வாக்கியம் உங்களுக்கு மாத்திரமல்ல, எனக்கும் பரிசுத்த ஆவியானவர் போதித்திருக்கிறார். இந்த இந்த தாழ்மையான ஒரு சுபாவம், ஜெப வாழ்க்கை, பரிசுத்தம் இன்னும் அதிகமாக என்னுடைய வாழ்க்கையில் தேவன் தருவார் என்று நான் விசுவாசிக்கிறேன். அதே போல் உங்களுக்குள்ளும் தேவன் ஊற்றுவார் என்று நான் விரும்புகிறேன். இந்த வார்த்தை விசுவாசிங்க. விழுந்து போனவருடைய கிரியைகளை பார்க்காதீங்க. ஜெயம் கொண்ட பரிசுத்தவான்களை அவர்களுடைய கிரியைகளை பாருங்க. ஏனென்றால் நாமும் ஜெயம் எடுக்கணும். அவருடைய கிரியைகளை தெரிந்து வைத்துட்டீங்கன்னா நல்லது, தெரியாமலே இருக்கக்கூடாது. தே ஜெயம் கொண்ட பரிசுத்தவானுடைய கிரியைகளையும் தெரிந்து வைக்கிறது நல்லது, தெரியாமல் இருக்கக்கூடாது. ஆனா முக்கியமா இதை தெரிந்தவர்களாக, மனதில் வைத்தவர்களாக, பரிசுத்தவான்களுடைய கிரியைகளை மாத்திரம் நாம் மனதில் வைத்தவர்களாக ஓட வேண்டும். அதை கேட்கணும், கேட்டுட்டு அப்படியே விட்டுறணும், அது நமக்கு வேண்டாம். ஆனா பரிசுத்தவான்களுடைய கிரியைகளை நாம் கேட்கணும். அப்படியே வாழ்க்கை நம்முடைய ஜீவிதத்துல கொண்டு வரணும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. God bless you.